இன்றைக்கி நம்ம எங்கே போயிட்டு இருக்கோம் பார்த்தீங்கன்னா, அதாவது ஆட்டோவில் அப்படியே ட்ராவல் பண்ணலான்னு கிளம்பியாச்சு. இங்கே பாருங்கள், முதல் முறையாக இந்த ஆட்டோவில் அப்படி சொல்கிறது ஒரு விலாக் பண்ணலான்னு வண்டியை எடுத்துகிட்டு போனால் இந்த ஆட்டோ எங்கேயும் அங்கேயுமே அப்படி சொல்கிறது மனுஷனை போட்டு அப்படியே குலுக்கி எடுக்குதுங்க. ஆனால் கொஞ்சம் என்ன அப்படியே கொஞ்சம் பாட்டெல்லாம் தலைவர் வேற லெவலாக வச்சுருந்தாரு, செம்மையாக இருந்தது, வேற லெவலாக இருந்தது. அப்படி இந்த பயணம் பண்ணும்போது அது மார்னிங் ஒரு 7 o'clockலாம் ஒரு 8 o'clock இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த டைம் வந்து ட்ராவல் பண்ணும்போது அந்த மலைகள்லாம் ஹில்ஸ் எல்லாம் பார்க்கும்போது செம்மையாக இருந்ததுங்க. நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி நீங்களும் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆட்டோவெலாம் ட்ராவல் பண்ணியிருக்கீங்க, உங்களோட பயணம்லாம் எப்படி இருந்தது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நாம் வந்து ஒரு வில்லேஜில் தான் ட்ராவல் பண்ணிகிட்டு இருந்தோம். பக்கத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எல்லாமே விவசாயம் பண்ணிட்டு நிலம் தான் இருந்தது. பச்சை பசேல்னு இதை பார்க்கும்போது ஒரு அட்டகாசமாக இருந்தது. இந்த முழு வீடியோ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாளைக்கு இல்லைன்னா ஒரு நாளைக்கு கண்டிப்பாக என்னோடய முழு வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறேன். அதாவது இந்த ஆட்டோவில் ட்ராவல் பண்ணது, அந்த வில்லேஜெல்லாம் சுற்றி பார்த்தெல்லாம் செம்மையாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு த்ரில்லிங்கான சம்பவம் தான் நீங்கள் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்க போகிறீங்க. இங்கே பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள், வேலை உள்ளவங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ரோடெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த சொல்கிறது இந்த பின்னோக்கு ஷேப்பில் அங்கங்கே பெண்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப டேஞ்சரான ரோடு. இருந்தாலையும் கொஞ்சம் சொல்கிறேன்னா ஆட்டோக்காரரெல்லாம் சர்வீஸ் போகல நினைக்கிறேன். அந்தாலையும் ஆட்டோ.